புதிய அமைச்சரவை பதவியேற்பின் போது விழா மேடையில் மர்ம விலங்கு ஒன்று கடந்து சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணி அரசின் அமைச்சர்கள் பதவியேற்பு விழா நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மத்திய பிரதேச மாநிலம் பித்துல் தொகுதியில் வெற்றி பெற்ற பாஜக எம்பி துர்காதாஸ் என்பவர் பதவியேற்ற பின் ஆவணங்களில் கையொப்பமிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது மேடைக்கு மேற்புறம் மர்ம விலங்கு ஒன்று கடந்து சென்றது கேமராவில் பதிவானது. இந்த காட்சிகள் இணையத்தில் அதிகம் பகிரப்படும் நிலையில் இது என்ன விலங்கு என்று இணைய விரும்பிகள் பல்வேறு யூகங்களை முன்வைத்து வருகின்றனர். அந்த விலங்கு சிறுத்தை என்றும் பெரிய வகை வளர்ப்பு பூனை என்றும் ஒருவேளை நாயாக இருக்கலாம் என்றும் பலர் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நூற்றுக்கணக்கானோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் மர்ம விலங்கின் நடமாட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.